ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நேற்றே நம்ம ரயிலை மிஸ் பண்ணிட்டோம். அதனால் இன்றைக்கி கொஞ்சம் நம்ம நேரத்துலேயே வந்துட்டோம். ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே வந்துட்டோம். வாங்க, அதாவது எப்படி சொல்கிறதுனா, பாருங்க, முன்னாடி போனீங்கன்னா ஒரு கல்லெல்லாம் பாறைலாம் இந்த பக்கம் சைடில் இருக்கும், லெஃப்ட் சைடில். அந்த இதில் இக்கட்டான சூழ்நிலை எப்படி நம்ம ரயில் போகுது, அது அந்த காட்சி நம்ம எப்படி படமாக இது வீடியோ எப்படி பிடிக்கிறோம் அப்படின்னு தான் நம்ம அதை பார்க்க போகிறோம். வாங்க, நம்ம நேராக அந்த பாறைக்கு பக்கத்தில் போயிடலாம். ஏன்னா அதுக்கு முன்னாடி ஒரு டர்ன் ஒரு பெண்டு ஒன்று வரும் யூ ஷேப்பில். அதுவும் நம்ம எப்படி வீடியோ எடுக்கிறது, அந்த ரயில் எப்படி போகுதுன்னு அதுவும் பார்க்கலாம். அதனால தான் நம்ம இன்றைக்கி கொஞ்சம் முன்கூட்டியே நம்ம வந்துட்டோம். அப்படியே நம்ம நடந்து போயிட்டுருக்கோம். வாங்க, ஏன்னா ரயில் வரத்துக்கு இன்னும் ஒரு 10 நிமிஷம் ஒரு 1/4 மணி நேரம் தான் இருக்குன்னு நினைக்கிறேன். அப்புறம் ரயில் வந்துடும். நம்ம அதுக்குள்ளே நம்ம அங்கே போயிடலாம். ஆனால் குளிர் கொஞ்சம் ஓவராக இருக்குது. மேலே போனால் காட்டில் போனால் அப்படியே பனி பெய்யுது பார்த்துக்கோங்க. என்றைக்கும் இல்லாதது இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தியாகவே இருக்குது. அந்த காலத்தில் இங்கே வந்து ஒரு படம் வந்து ஒரு சண்டை காட்சி வந்து படமாக்கப்பட்டது. எப்படி சொல்கிறதுன்னா, இராணுவ வீரன்ட்டு ரஜினி படம் வந்து சண்டை காட்சியாக்கப்பட்டது. அப்போ அந்த டர்னு கீழெல்லாம் அந்த உங்களுக்கு பார்த்தா தெரியும். இங்கேருந்து அங்கே போகிறதுக்கு இன்னும் ஒரு 5 நிமிஷம் தெரியும், 5 நிமிஷம் ஆகும். அது இல்லாமல் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ரயில் வந்து பெண்டாக இருக்கும். அங்கே பார்த்தா உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பாருங்கள், நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும் பெண்டு ஷேப்பில். அதுக்கு முன்னாடி வந்து அங்கே அந்த காட்சியில் சண்டை காட்சியெலாம் கீழே விழுற மாதிரி அதெல்லாம் படமாக்கப்பட்ட ஒரு இது காட்சி இடம் இதெல்லாம். ஆனால் பட்டு இப்போ அந்த இங்கெல்லாம் மவுசு கிடையாது. ஏன்னா அப்போ எடுத்த படம் தான் அது. கிட்டத்தட்ட 1980ல் எடுத்து நினைக்கிற படம் அந்த படம்லாம். நம்ம அப்போ வில்லன் வந்து நம்ம சிரஞ்சீவி சார் தான் ஒரு வில்லனாக இருப்பார். நம்ம ரஜினி வந்து சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் வந்து அதில் ஒரு மிலிட்ரி ஆஃபீஸராக அதை ஒர்க் பண்ணுவார் அதில். வாங்க, அப்படியே பார்த்துட்டு முடிஞ்சால் உங்களுக்கு அந்த இது டர்ன் வியூலாம் காமிக்கிறேன். அங்கே அந்த சண்டை இந்த படம் வந்து சண்டை காட்சியெல்லாம் ஆகப்பட்ட இடத்தெல்லாம் உங்களுக்கு காமிக்கிறேன். பக்கம் வந்துட்டு நினைக்கிறோம். வாங்க, அப்படியே போவோம். நெருங்கி போயிட்டுருக்கோம் பக்கத்தில். உங்களுக்கு பார்த்தா தெரியும், நம்ம பக்கத்தில் வந்துட்டோம். எங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து எப்படி சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் ரஜினியுடைய படம் வந்து எப்படி சொல்கிறது, கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி சொன்ன மாதிரி ஒரு சண்டை காட்சிகள் படம் எடுக்கப்பட்டது. அதை தான் நம்ம அந்த இடத்துல தான் வந்திருக்கிறோம்.
இந்த இடம் பெருசாலாம் பேசப்படல. சும்மா இந்த ரயிலில் வந்து இது சொல்கிறது பிடிசி, அந்த பிடிசி இது சாரி, இந்த எம்டி பொட்டியெல்லாம் போகும் இல்லைங்களா, அது பூட்ஸுன்னு சொல்லுவாங்க. அந்த இதில் வந்து இங்கே இந்த போகிற வழியில் அப்போது அந்த சண்டை காட்சிகள் ஆகப்பட்டது. இங்கே வந்து சண்டை போடும்போது இங்கே வந்து ரவுடிங்கெல்லாம் அந்த சைடில் கீழே விழுற காட்சிகள்லாம் நம்மளுக்கு நல்லா தெரியும். அந்த படம் பார்த்தா தெரியும். ஆனால் பட் இப்போ அந்த படம் எங்கே போய் நம்ம தேடுறது சொல்லுங்க பார்க்கலாம். இந்த கீழே பாருங்கள், இந்த சைடில் அப்போல்லாம் வந்து வேறு லெவலாக இருந்தது அந்த காலத்தில். இப்போ கொஞ்சம் எல்லாம் அந்த செடி இதெல்லாம் அகற்றி போட்டாங்க. அதனால் கொஞ்சம் நம்மளுக்கு இப்படி தெரியுது. அதான் உங்களுக்கு தெரியும். ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இப்போ ரயில் வந்துருச்சு. நேற்றாவது மிஸ் பண்ணிட்டோம். இன்றைக்கி பாருங்கள் எவ்வளோ தூரத்துலேருந்து ரயில் வருது பாருங்கள். அதோடைய வெளிச்சம் பாருங்கள், ரைட் வெளிச்சம் பாருங்கள், எப்படி அப்படி போட்டு வராங்க. வாங்க நம்மள இந்த லைட்டாக அந்த பாறை ஏறி நிச்சிக்கலாம். அப்போ தான் அந்த சரியான காட்சிகள் வந்து இதுவாக சொல்கிறது படமாக பிடிக்க போடும். வீடியோ எடுக்கலாம் வாங்க. இங்கே பாருங்கள், அங்கே வரும்போதே சவுண்டுங்க காதை கிழிக்குது. உங்களுக்கு பார்த்தா தெரியும். அங்கே பாருங்கள் என்ன ஸ்பீடாக வந்துட்டு இருக்குது பாருங்கள் ரயிலு. கிட்டத்தட்ட 150 140 கிலோமீட்டரில் வரும்னு நினைக்கிறேன். அங்கே பாருங்கள், உங்களுக்கு பார்த்தா தெரியும். இந்த லாஸ்ட்டு பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. அதே மாதிரி இங்கே பாருங்கள், இன்ஜின் போகிற காட்சிகளும் வேறு லெவலாக இருக்குது. சரியான வியூங்க. முடிஞ்சால் அப்படியே கீழே இறங்கி பார்ப்போம் வாங்க. இந்த மாதிரி நீங்களும் யாரும் ட்ரை பண்ணாதீங்க. அம்மா அப்படி இங்கே பாருங்கள், கரெக்டாக நம்ம ரயில் பக்கத்துலேயே வந்துட்டோம். எப்படி போக பாருங்கள், செம்மையாக இருக்குது. இந்த காட்சிகள்லாம் வேறு லெவலாக இருக்குது. அங்கே மக்களை எட்டி பார்த்துட்டே போகிறாங்க பாருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ரயில் புறப்பட்டுருச்சு. அங்கே பாருங்கள் அந்த பெண்டு நான் சொன்னேன் இல்லைங்களா, அந்த டர்னை பாருங்கள், வேறு லெவலாக இருக்குது. அவ்வளோதான், ரயில் கிளம்பிச்சு. இனிமேல் நம்ம தான் அப்படின்ற மாதிரி கெத்து காட்ட போகிறோம். மறக்காமல் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதோடய நம்ம சேனலை வந்து மறக்காமல் வந்து ஃபாலோ பண்ணுங்கள். நம்மளோட சேனல் நேம் வந்து Santhosh Vlog. உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா ஃப்ரெண்ட்ஸுக்கும் நம்ம சேனலோடைய ஷேர் பண்ணி விடுங்க. மறக்காமல் லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். டாட்டா பாய்.